ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டி அருகே விண்ணப்பள்ளி ஊராட்சியைச் சேர்ந்த புதுரோடு, அண்ணா நகர், எரப்பநாயக்கம்பாளையம், பெரிய சாத்தூர், செட்டிப்புதூர் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இரண்டு மாதங்களுக்கு முன்பு ஐநூறு பேர் நூறு நாள் வேலை கேட்டு மனுக்கள் அளித்திருந்தனர். இந்நிலையில் மக்களுக்கு இன்னும் நூறு நாள் வேலை கொடுக்கவில்லை என்று பொதுமக்கள் விண்ணப்பள்ளி ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒன்றிய செயலாளர் சு மகேந்திரன், துணைச் செயலாளர் சரோஜா மற்றும் மாரக்கால் தலைமையில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் முற்றுகை போராட்டம் நடத்தியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் விஜயலட்சுமி, ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயமணி கணேஷ் ஆகியோர் தொழிலாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக வேலை தருவதாக தொழிலாளர்கள் மத்தியில் உறுதியளித்ததால் பேச்சுவார்த்தையில் உடன்படிக்கை ஏற்பட்டு பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.